Hello everyone, welcome to my kitchen. நம்ம இன்றைக்கி வந்து சுண்டக்காவை வச்சு, பச்சை சுண்டக்காவை வச்சு தான் டிஷ் பார்க்க போகிறோம். ஒரு தொகையல், சட்னி எப்படி வேணால் சொல்லலாம். நான் பச்சை சுண்டக்காவை பாருங்கோ, இந்த மாதிரி எடுத்து அலம்பி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு ஆஞ்சி பாருங்கோ, நல்லா வந்து ஒன்று ஒன்றா ஆஞ்சி எடுத்து வச்சுட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம உரலில் போட்டு இடிக்கணும். பாருங்கோ, பச்சை சுண்டைக்காவை நல்லா அலம்பி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து உரலையும் இது பண்ணி வச்சுருக்கேன். இதில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம இடிச்சிக்கலாம் கொஞ்சம். இது எதுக்கு இடிக்கிறோம் அப்படின்னாக்கா, இதை வந்து அதில் இருக்கிற அந்த விதையை எடுக்கிறதுக்கு தான். பாருங்க, இந்த மாதிரி இடித்து போட்டு திரும்பியும் இதை அலம்பணும். ஏன்னா இதில் இருக்கிற விரையை நம்ம வந்து எடுத்துடணும், இல்லாட்டி ரொம்ப கசக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து வேறு எதுலேயுமே வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது, உரலில் தான் பண்ண முடியும். உரல்லையோ அம்மிலேயோ தான் பண்ண முடியும். இல்லாட்டி சின்னதாக வந்து அம்மிக்கல் இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பண்ணலாம். விரையோடு நீங்கள் வந்து போட்டுட்டேல் அப்படின்னாக்கா ரொம்ப கசக்கும், அதுவும் இல்லாமல் வயிற்ற வலிக்கும். ஏன்னா உள்ளே இருக்கிற விரை வந்து ரொம்ப ஹார்டு, அதனால் வயிற்ற வலிக்கும். அதனால் விரையை வந்து கண்டிப்பாக எடுத்துடணும். இது பாருங்க, இந்த மாதிரி மொத்தத்தையும் இந்த மாதிரி எடுத்து மொத்தத்தையும் அப்புறம் இதையும் அலம்பணும் விரை இல்லாமல். நான் இதை பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கோ, இப்போ நம்ம வந்து நல்லா வந்து இடிச்சுன்ட்டேன். விரையெல்லாம் இருக்குது பாருங்கோ, இடித்தது இங்கே வச்சுருக்கேன், இன்னும் அலம்பலை. இப்போது இந்த விரையெல்லாம் போகிற மாதிரி நல்லா அலம்பிக்கலாம். 1 2 விரை உள்ளே இருந்ததுனால தப்பில்லை, ரொம்ப இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போ நான் இதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். பாருங்கோ, நல்லா வந்து சுண்டைக்காயை விரையெல்லாம் போகிற மாதிரி, உள்ளே இருக்கிற விதையெல்லாம் சீட்ஸ்லாம் போகிற மாதிரி அலம்பியாச்சு. பட்டாணியை தோல் உரித்த மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி விதை இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு கசப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறது. ரெண்டாவது, உடம்புக்கு சுண்டைக்காய் ரொம்ப ஹெல்தி. பட் ரொம்ப அந்த விதை சாப்பிட்றப்போ நமக்கு வந்து வயிற்று வலிக்க ஆரம்பிக்கும். But at the same time இது வந்து ரொம்ப ஹெல்தி. That is sugar கம்மியாகும், பிபி இதாக ரெடியூஸ் ஆகும், நமக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி.
வயிற்றுல புண்ணெல்லாம் இருந்தால் அது சரியாகும். அதனால் வந்து ரொம்ப நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. எதுவுமே அளவு தானே, அதனால தான் இந்த மாதிரி ஃபுல்லும் அலம்பி எடுத்துகிட்டு இருக்குது. 1-2 விதை இருக்கிறதையும் நம்ம இப்போ வதக்கிறதுல போயிடும். அந்த எண்ணெயும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதை நான் பண்ணுறப்ப காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அலம்பி எடுத்து வச்சுக்கணும். பாருங்க, கொஞ்சம் தேங்காய் பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா கைப்பிடி நிறையா எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயமும் எடுத்துகிட்டுருக்கேன், பெரிய வெங்காயமும் எடுத்துகிட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் மாத்திரம் போட்டாலும் ஓகே தான், ஒன்றும் அது இல்லை. அப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், அப்புறமா கடுகு, இதெல்லாம் போட்டு வதக்கிக்கணும். நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க. அடுப்பில் பேன் காஞ்ச உடனே இந்த சுண்டைக்காவை வதக்கிக்கிறதுக்கு தேவையான கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். வதக்கணும் இது. இந்த எண்ணெய் நம்ம திரும்பியும் யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. வேணுங்கிற அளவு விட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக விட்டுக்க வேண்டாம். இப்போது இந்த நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, 1-2 தான் இருக்குது இந்த விதை. இதிலெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்களா இதாக எடுத்து இப்போ இதை வந்து இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வாசனை நல்லா வர்றது பாருங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும். பாருங்க, கலரே சேஞ்ச் ஆகிடுறது தெரியறதா உங்களுக்கு? இந்த பச்சை கலர்லேருந்து ஒரு மாதிரி பாருங்க தெரியறதா? இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இன்னும் கொஞ்சம் ரொம்பவும் வதக்கிடவும் கூடாது, அப்புறம் தீஞ்சி போயிடுச்சுன்னா அதுவே கசக்கும், தீஞ்சி போனதே கசக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் வந்து வதக்கணும். இன்னும் ஒரு 1 செகண்ட் வதக்கிக்கலாம் போதும், அப்புறமா எடுத்துடலாம். ஆக்சுவலி பார்த்து தான் வந்து இப்போ நான் இது பண்ணிட்டுருக்கேன். பாருங்க, நல்லா சுருண்டு இதாக எடுத்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்துடலாம். எடுக்க முடியல. எவ்வளோ இருந்த சுண்டக்காய் எப்படி இப்போ வந்து கம்மியாக எடுத்து பார்த்தீங்களா? இப்போ இந்த பாத்திரத்தை அலம்பிட்டு அப்புறமா தான் நம்ம இந்த எண்ணெய் நான் கம்மியாக தான் விட்ருக்கேன். ஆனால் பாருங்க, இதை எதையுமே நம்ம நீங்கள் நிறையா எண்ணெய் விட்டுட்டேன்னா தயவு செஞ்சு அந்த எண்ணெயை யூஸ் பண்ணாதீங்கோ, கசக்கும் ரொம்ப. அதனால் இப்போ இந்த பாத்திரத்தை அலம்பிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். பாருங்க, நான் நல்லா பாத்திரத்தை அலம்பின்னு வந்துட்டேன். நல்லா சீடெல்லாம் எதுவும் இல்லை, எண்ணெயும் எதுவும் இல்லை. இப்போ இது காயட்டும், நம்ம ஃபர்தராக பண்ணலாம்.
பாருங்க, பேன் நல்லா காஞ்சிடுத்து. நம்ம இப்போ வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். தாளித்து கொட்டுறது எல்லாமே இதுலேயே நம்ம வந்து தாளித்து கொட்டிடலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். இதோட கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஜீரகம் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவர் மிளகெல்லாம் சொல்லலை, ஆனால் நான் போட்டுக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அதனால். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கோங்க. பாருங்க, நல்லா செவக்க வறுந்துடுத்து. நான் வந்து ஒரு 10 மிளகா காம்பு கிள்ளி சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து இருந்தாலும் நல்லாவே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன் நான். பூண்டு சேர்த்துக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறமா நம்ம வந்து தேங்காய் போடலாம். இதுலேயே நான் வந்து பெருங்காயமும் போட்டுக்கிறேன். கட்டி பெருங்காயன்றதுனால இப்போ போட்டுக்கிறேன், கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். பாருங்க, இது வறுபட்டுருக்கு நல்லா. இது வறுபட்டிருக்கிற நேரத்தில் கொஞ்சம் தேங்காவையும் போட்டுக்கலாம்.
அப்புறம் டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. வேணும்னா அப்புறம் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம், ஜாஸ்தி ஆகிட போகிறது, செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமானது புளி. புளி பாருங்க, நான் வந்து ஒரு ஸ்மால் லெமன் சைஸுக்கு எடுத்திருக்கேன். ஸ்மால் லெமன் சைஸுக்கு எடுத்திருக்கேன். பார்த்துண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் இதிலேயே போட்டு வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா சுருளாக வதங்கி எடுத்து நம்ம இப்போ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். நல்லா ஆற வச்சுட்டு இதோட வதக்கி வச்சுருக்கிற சுண்டக்காய் அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா அரைச்சிண்டு வரலாம். நம்ம இப்போ பார்க்கலாம், அரைச்சி எடுத்துன்னு வரேன், பார்க்கலாம். பாருங்கோ, அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் வரும் இதில் உரலில் அரைக்கிறப்போ. மிக்சியிலன்னா நைஸாக இருக்கும். ஆனாக்கா இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாதம் சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரியலாகவே வேறு லெவலில் இருக்குது நிஜமாலுமே. சுண்டக்கான்னு சொல்லவே முடியாது, நம்மளா சொன்னால் தான் தெரியும், இல்லாட்டி தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சும்மா அப்படி இருக்குது. அப்படியே நாக்கெல்லாம் அப்படியே தண்ணியாக இருக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்கோ. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. கமெண்ட் பண்ணால் தான் நம்மளால் நம்மளே இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அதனால் என்ன பண்ணலாம், எப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படின்னு ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. பாருங்கோ, நான் இன்றைக்கி வந்து சாதம், சுட சுட சாதம், நல்லெண்ணெய் விட்ருக்கேன். வெண்டைக்காய் ஆவி பறக்குது, இப்போ தான் எடுக்கிறேன் அடுப்புலேருந்து. அதான் சாதத்தோட ஆவி தெரியல, ஆனால் இன்றைக்கி இப்படி தான் சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, ரியலி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷு, இதுக்கு வந்து காம்பன்சேஷனே இல்லை ஆக்சுவலி. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து சும்மா எக்ஸலண்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.